என் செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாகவே அம்மா உனக்காக ஒரு நல்ல செய்தி கூற உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். அப்படி என்ன நல்ல செய்தியினை உன் தாயானவள் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கிறாள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இன்று ஒருவரின் பெயரைச் சொல்லி நீ அழைத்தால் நீ எதிர்பார்த்த ஒரு உதவி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று உன் அம்மா உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். ஒரு பெயரைச் சொல்லி அழைப்பதனால் என்ன வந்துவிடப் போகின்றது? அப்படியே அழைத்தாலும் உனக்கான உதவி கிடைத்து விட்டது என்றால் அதைவிட சந்தோஷம் வாழ்க்கையில் வேறென்ன இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாயானால் அம்மா சொல்கின்ற வாக்கு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பலிக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து சேரப்போகின்ற தருணம் வந்துவிட்டது. நீ ஒருவரின் பெயரைச் சொல்லி அழைப்பதில் விஷயம் அல்ல என் பிள்ளையே, அதை உணர்வு பூர்வமாகவும் நம்பிக்கையோடும் செய்ய வேண்டும். எந்த அளவிற்கு நம்பிக்கையான எண்ணம் கொண்டு இதை நீ செய்கின்றாயோ, எந்த அளவிற்கு உண்மையாக நமக்கு நடக்கும் என்கின்ற உணர்வோடு இதை நீ செய்கின்றாயோ, அப்படி செய்கின்ற பட்சத்தில் இது உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையானது எப்பொழுதுமே உன்னை கஷ்டத்தோடு மட்டும்தான் வைத்திருக்கிறது என்று எண்ணி வருத்தப்படுவதை முதலில் நிறுத்திவிட்டு, என்ன நடந்தாலும் நம் தாயானவள் நமக்கான நன்மைகளை தேடிக்கொண்டு வந்து சேர்ப்பாள் என்று நீ நம்புகின்ற உன்னுடைய நம்பிக்கை இன்று நிச்சயமாக வீண் போகாது. என் பிள்ளையே, நாம் எதிர்பார்க்கின்ற அத்தனையும் நம்மை வந்து சேர வேண்டும் என்பது விதியானால் அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நாம் கேட்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே நம் வாழ்க்கையாக மாறிவிட வேண்டும். அதே நேரத்தில் அதை அடைவதற்கு நீ செய்ய வேண்டிய முயற்சிகளும் உனக்கு அதிகமாக இருக்க வேண்டும். யாரொருவருக்கு உழைப்பும் முயற்சியும் அதிகமாக இருக்கின்றதோ அவர்கள் வாழ்க்கையில் நினைத்ததை நிச்சயமாக சாதித்து விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தான் நினைத்ததை நினைத்தது போல அடைந்திட, தான் ஆசைப்பட்ட விஷயங்களை ஆசைப்பட்டது போல பெற்றுக்கொள்ள ஒருவருக்கு நிச்சயமாக தகுதி இருக்க வேண்டும். தகுதி என்றால் என்ன? நீ நினைத்ததை அடைய வேண்டும் என்று யோசிக்கின்ற அத்தனை விஷயங்களையும் காலம் தாமதம் செய்யாமல் உடனடியாக செய்துவிட வேண்டும். எப்பொழுதுமே நாளை பார்த்து கொள்ளலாம், நாளை மறுநாள் பார்த்து கொள்ளலாம் என்று இருக்கக்கூடாது. ஏன் அடுத்த நிமிடம் செய்யலாம் கூட என்று நீ நினைக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் சட்டென்று இந்த நிமிடத்திலேயே நீ நடத்திவிட வேண்டும்.
இந்த நொடியிலேயே அதனை செய்துவிட வேண்டும். அப்படி செய்தால் இந்த வாழ்க்கையின் வெற்றி என்பது உனக்கு உறுதியாகும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. ஏனென்றால் உன்னை தேடி வராகி நான் வந்துவிட்டேன் அல்லவா? உனக்குள் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாமுமே உன்னை விட்டு விலகிச் செல்ல வேண்டிய நேரம். அதாவது எதிர்மறையான எண்ணங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகிச் செல்ல வேண்டிய நேரம். நேர்மறையான எண்ணங்களை தூக்கி கொண்டு உன் வெற்றியை நீ பரிசாக பெற வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்றுதான் உன் அம்மா நானும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அம்மாவின் அன்பு கொண்டு என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே என்றுமே உன்னை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரோடு என் பிள்ளையின் வாழ்க்கை எப்படி செல்ல வேண்டும் என்பது உன் கைகளில் தான் இருக்கின்றது. நீ ஆசைப்பட்டது போல உனக்கு எல்லாமும் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை முதலில் உறுதிப்படுத்து. ஒருவரின் பெயரைச் சொல்லி நம் வெற்றியை பெற முடியும் என்றால் நிச்சயமாக அது இந்த மனிதர்களின் பெயர் அல்ல என்பது உனக்கு ஆரம்பத்திலேயே புரிந்திருக்கும். ஒரு தெய்வத்தின் பெயரைத்தான் இன்று சொல்லி நான் அணைக்கச் சொல்கின்றேன். அந்த தெய்வம் யார் என்று மட்டும்தான் உனக்கு நான் சொல்ல வேண்டும். என் குழந்தையே, இப்பேற்பட்ட அன்பு கொண்டு நீ அழைத்தாலே, அதுவும் அவரின் பெயரைச் சொல்லி அழைத்தாலே உனக்கு அன்பை அள்ளி கொடுக்க ஒருவர் தயாராக இருக்கிறார் என்றால் அவர் யாராக இருந்துவிட முடியும்? என் பிள்ளையே, இன்று மதிய நேரத்திற்கு பிறகு உனக்கு சதுர்த்தி திதியானது ஆரம்பமாகின்றது. சரியாக 1:09 உனக்கு சதுர்த்தி திதி ஆரம்பிக்கின்றது. என் பிள்ளையே, இன்று இரவில் விநாயக பெருமானை மனதார ஒரு முறை அழைத்து பார். அவரின் அன்பு கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை உறுதி செய்ய நிச்சயமாக உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவார். தன்னுடைய பிள்ளைகள் சங்கடத்தில் இருக்கும் பொழுது அவர் அங்கே நிம்மதியாக இருந்துவிட முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றார். என் பிள்ளையே, சங்கடகர சதுர்த்தி நாளில்தான் அவர் உன்னை தேடி வருவார் என்று எண்ணாதே. சதுர்த்தி திதிகளில் அவரின் அன்பு உனக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் கைகளில் கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவர் அங்கே காத்து கொண்டிருக்கின்றார். நம்பிக்கை வைத்து நமக்கு நிச்சயமாக நடக்கும் என்கின்ற உண்மையான அன்பு கொண்டு இன்று நீ அவரை அழைத்தாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை நன்மைகளும் இன்றே உன்னை வந்து சேர்வதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நான் நினைத்ததையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க நிச்சயமாக அத்தனை நன்மைகளையும் உன் கைகளில் கொண்டு வந்து தருகின்றேன்.
நீயோ இதுவெல்லாம் கடந்துவிட்ட ஒரு வாழ்க்கையை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். எப்பொழுதுமே எந்த ஒரு பிரச்சனையிலும் இருந்தும் நீ தப்பிக்க நினைக்காதே. ஏனென்றால் அது திரும்ப வரும். அதே நேரத்தில் ஒரு முறை எதிர்கொண்டு வெற்றி பெற்று விட்டாயானால் மீண்டும் அது உன்னை தேடி வருவதற்கு நிச்சயமாக யோசிக்கும். அதனால் என் குழந்தையே, நீ நிச்சயமாக இன்று விநாயக பெருமானின் பெயரைச் சொல்லி உன்னுடைய மன வலிமையை அதிகரித்து இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவைப்படுகின்ற அத்தனை விஷயங்களையும் மனநிறைவோடு பெற்றுக்கொள். என்றுமே உன் அம்மா உன்னோடு இருக்கிறேன் என்கின்ற புரிதல் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். ஏன் இந்த வராகி என் பெயரை சொல்லி அழைத்து விடு என்று சொல்வதற்கு எனக்கு எத்தனை நொடியாகிவிடும். ஆனால் அம்மா அவரவர்களுக்கு உகந்த நாளில் அவரவர்களுக்கு உகந்த திதியில் கிடைக்கின்ற நன்மையை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகின்றேன். என் பிள்ளையை, இன்று நீ என்னை அழைத்து விநாயக பெருமானையும் அழைத்து விட்டாயானால் நிச்சயமாக இன்று உன்னுடைய வெற்றியானது உறுதி செய்யப்படும். விநாயக பெருமானுக்கு அருகில்தான் இந்த வராகி உன் இல்லத்தில் அமர்ந்திருக்க வேண்டும் என்பது நீ ஏற்கனவே தெரிந்த விஷயம். தெரியாத பிள்ளைகளுக்காக ஒரு முறை சொல்கின்றேன். எந்த ஒரு செயலையும் செய்ய தொடங்குவதற்கு முன்பாக விநாயக பெருமானை வணங்குவது போல இந்த வராகி என்னையும் வணங்கலாம். அதனால் உன் இல்லத்தின் பூஜையறையில் என்னுடைய புகைப்படத்தையோ அல்லது சிலையையோ எங்கே வைக்க வேண்டும் என்ற சந்தேகம் உனக்கு வரும் என்றால் விநாயக பெருமானுக்கு அடுத்ததாக என்னை வைக்க வேண்டும். நிச்சயமாக என் பிள்ளையை விநாயகரின் மீது இந்த வராகி கொண்ட அன்பு மட்டுமல்ல, விநாயகர் உன் மீது கொண்ட அன்பும் தான் இன்று உனக்கு இந்த செய்தியை கிடைக்க வைத்திருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நம்பிக்கை உன் வாழ்க்கையை உன்னிடத்தில் நிச்சயமாக ஒப்படைக்க வந்திருக்கிறது. நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். எண்ணற்ற மாற்றங்கள் உனக்கே உனக்கானதாக கிடைக்கும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற நல்ல செய்திகளை தவிர்த்து விட்டு விடாதே. ஏனென்றால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் எவ்வளவு நல்லது நடந்தாலும் உனக்கு நடந்த துன்பங்கள் தான் உன் நினைவில் அப்படியே நின்று கொண்டிருக்கும். எல்லாவற்றையும் கடந்துவிட்டு என் பிள்ளை சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ தயாராகிவிடு. நீ நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையாக மாறப்போகின்றது. உன்னுடைய எண்ணங்களை நான் உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க தயாராகிவிட்டேன். என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து உன் வெற்றியை நான் உறுதி செய்கிறேன். இந்த நேரத்தில் உனக்கு எது நடக்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாலும் சரி, விநாயகரின் அருளோடு அதனை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என் பிள்ளையே, நீ நினைத்தது போல உனக்கு எதுவும் நடக்கவில்லை என்று வருத்தப்படுவதை விட இனி நடக்கும் என்கின்ற நம்பிக்கை கொண்டாயானால் அது உன்னுடைய உழைப்பிற்கு நிச்சயமாக நல்ல பலனாக மாறிவிட வாய்ப்புகள் அதிகம். கேட்டது எல்லாம் கிடைக்கவில்லை என்றாலும் கிடைத்தது எல்லாம் உனக்கு நிலைக்கும் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.